சாமி, திருத்தணிக்கா போற?
ஆமா தாயி.
ரொம்ப நாள் வேண்டுதல். ரெண்டு அஞ்சு இருக்குமா?
இருக்கு தாயி. பத்து வச்சிருக்கீங்களா?
ம்,
ஆ, குடுக்குறேன். நம்ம கிட்ட இருக்கிற பதினஞ்சு, தாய் குடுக்குற அஞ்சையும் சேர்த்தா நைட்டு கோட்டரு காய்ச்சி. இந்தா தாய் ரெண்டு அஞ்சு, பத்த கூடு. என்னது இந்த பத்து பைசா வச்சுட்டு என்கிட்ட ரெண்டு அஞ்சு இருக்கான்னு கேட்டியா?
பத்து பைசா.
என்கிட்ட ரெண்டு அஞ்சா வாங்கி ஒன்னை இந்த ஓட்டையில போட்டுட்டு இன்னொன்னு எங்க கொண்டு போய் போட போற? இது ரொம்ப நாள் வேண்டுதல். இந்த பத்து பைசா வச்சுட்டு திருத்தணிக்கு போன முருகன் வேற புடியா குத்தி போடும். போ. ஐயா மாறே அம்மா மாறே காணிக்க போடுறத கணக்கு பார்க்காதீங்க. ஆண்டவனோட அருள் உங்களுக்கு பூரணமா கிடைக்கணும்னா கையில் இருக்கிற எல்லா பணத்தையும் உண்டியல்ல போட்டு ஓடி போயிருங்க. பஸ்ஸுக்கு வச்சிருந்தா கூட பரவாயில்ல, உண்டியல்ல போட்டு நடந்தே போங்க.
முருகா முருகா முருகா. தம்பி,
அண்ணா,
மலையேறமா போறீங்க?
ஈவினிங் செவன் தேர்ட்டிக்கு மேல ஏறிடுவாங்க.
இது ஒரு வேண்டுதலை, இதை கொண்டு போய் மலையில சேர்த்தரணும்.
ஆண்டவா, கோட்டருக்கு வழி பண்ண, சில்லி சிக்கருக்கு எங்கடா அலையிறதுன்னு நினைச்சேன், அதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டியடா முருகன்.